அன்பானவர்களே, இந்த உலகத்திலே அநேக ஆலோசனைகள் எங்களை நோக்கி வருகிறது. சிலர் தங்களுடைய அறிவிலிருந்து தங்கள் கற்றுக்கொண்ட அந்த ஞானம், அந்த திறமை, அதிலிருந்து நமக்கு ஆலோசனை கொடுப்பார்கள். ஆனா அந்த ஆலோசனைகள் அநேக நேரத்துல பொய்யாய் போகும், அல்லது அந்த ஆலோசனைகள் நமக்கு உதவாத ஒரு காரியமாக இருக்கும். காரணம், அது அவருடைய அறிவிலிருந்து வருகிறபடினாலே. ஆனா சிலர் தங்களுடைய அனுபவத்திலிருந்து ஆலோசனை கொடுப்பார்கள். அவர்கள் கடந்து வந்த பாதைகள், பெற்றுக்கொண்ட நன்மை தீமையான காரியங்கள், இதன் அடிப்படையில தங்களுடைய அனுபவத்திலிருந்து அவர்கள் ஆலோசனை கொடுப்பார்கள். அந்த ஆலோசனை நூற்றுக்கு நூறு வீதம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பலனை தருகிறதாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த அனுபவத்திலிருந்து வருகிறபடினாலே. அதே போலதான் இன்றைக்கும் தம்முடைய அனுபவத்தில இருந்து ஒரு ஆலோசனை நமக்கு ஒரு தேவ மனிதர் கொடுக்கிறார், அல்லது ஆண்டவர் அவர் மூலமாய் ஒரு வார்த்தையை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அந்த வார்த்தைக்கு அவருடைய வாழ்க்கையே அல்லது அவருடைய வாழ்க்கையில பட்ட அனுபவமே சாட்சியாகவும் இருக்கிறது. அந்த வார்த்தையை குறித்து தான் இன்றைக்கு நாங்க தியானிக்க போகிறோம். எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம் பாருங்க. உங்களுக்காக நான் வைத்திருக்கும் என் திட்டங்களை நானே அறிவேன், அவை உங்களுக்கு தீமையை விளைவிக்கும் திட்டம் அல்ல, அவை உங்களுக்கு ஒரு செழிப்பான வாழ்வையும் எதிர்பார்ப்பையும் எதிர்காலத்தையும் கொடுக்கும் திட்டங்களே என்பதாக கர்த்தர் அறிவிக்கிறார். ஆண்டவர் ஒவ்வொரு மேலும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறாராம். அந்த திட்டம் தீமைக்கான திட்டம் அல்ல, அது ஒரு செழிப்பையும் எதிர்பார்ப்பையும் நல்ல எதிர்காலத்தை நமக்கு கொடுக்கிற திட்டங்களை என்று ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசி மூலமாய் நம்மோடு பேசுகிறார். இதற்கு யாரு சாட்சி என்றால் எரேமியா தான் சாட்சி. ஏன்னா ஆரம்ப காலத்திலே எரேமியா முதலாம் அதிகாரம் நீங்க வாசிக்கிற போது ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் எரேமியாவுக்கு கொடுக்கிறார். உன் தாயின் கருவில உன்னை உருவாக்கும் முன்பதாக நான் அறிந்து, தாயின் கருவில் இருக்கிற போது உன்னை பரிசுத்தம் பண்ணி ஜாதிகளுக்கு உன்னை தீர்க்கதரிசியாக அழைத்தேன் என்று தமது திட்டத்தை வெளிப்படுத்துகிற போது எரேமியாவுக்கும் சந்தேகம், பயம் எல்லாம் இருந்தது. அவர் புறக்கணித்தார் ஆண்டவருடைய திட்டத்தை. ஆனாலும் ஆண்டவர் விடாதபடிக்கு மறுபடியும் மறுபடியும் அவரோடு பேசுகிற போது கடைசியாகத்தான் ஆண்டவர் அவர் மேல் வைத்த திட்டத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். இப்ப அர்ப்பணித்து ஆண்டவரோடு கூட நடந்து வருகிற இந்த அனுபவத்திலிருந்து இப்ப அவர் சாட்சி சொல்லுகிறார், உண்மைதான். காரணம், ஆரம்பத்திலே பயந்தேன், நடுக்கம் இருந்தது, எப்படி நடக்கும், எப்படி எதிர்காலம் இருக்கும் என்று தெரியாத ஒரு சூழ்நிலைதான். ஆனா அந்த திட்டத்துக்கு என்னை ஒப்பு கொடுத்த போது அவர் இந்த வார்த்தையில சொல்லப்பட்ட பிரகாரமாகவே ஒரு செழிப்பான வாழ்வையும் ஒரு எதிர்பார்ப்பையும் நல்ல எதிர்காலத்தை நமக்கு கொடுத்தார். அந்த அவர் மே அவர் நம்ம மேல வைத்த திட்டம் சமாதானத்துக்கு ஏதுவான திட்டங்களாயிருந்தது என்று அவரும் நமக்கு சாட்சி கொடுக்கிறார். அல்லது அவருடைய அனுபவமும் இதுக்கு நமக்கு சாட்சியாய் சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு நினைவுபடுத்த விரும்புகிறார். எங்கள் ஒவ்வொரு மேலும் ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் எப்படிப்பட்ட திட்டம்? தீமைக்கான திட்டம் அல்ல, அது நன்மையை உண்டாக்குகிற திட்டம், எதிர்காலத்தை உண்டாக்குகிற திட்டம், எதிர்பார்ப்பை உண்டாக்குகிற திட்டம், நமக்கு ஒரு செழிப்பான வாழ்வை உண்டாக்கி கொடுக்கிற ஒரு திட்டத்தை தான் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொரு மேலும் வைத்திருக்கிறார்.
அதற்கு சாட்சி யாரு? எரேமியா. அந்த திட்டத்துக்கு எங்களை முழுமையாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிற போது, அர்ப்பணிக்கிற போது, அந்த திட்டம் எங்களோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறது மாத்திரமல்ல, ஒரு நாள் எரேமியாவை போல நாங்களும் எங்களுக்கு பின்வருகிற சந்ததிக்கும் சொல்ல முடியும், ஆண்டவர் உங்க மேலும் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டம் எப்படிப்பட்ட திட்டம்? தீமைக்கான திட்டம் அல்ல, அது நன்மையான திட்டம், செழிப்பை உண்டாக்குகிற திட்டம், எதிர்பார்ப்பை உண்டாக்குகிற திட்டம், உங்களுக்கான நல்ல ஒரு எதிர்காலத்தை உண்டாக்குகிற திட்டம் என்று நாங்களும் எங்களுடைய அனுபவத்திலிருந்து எங்களுக்கு பின்வருகிற சந்ததிக்கு நாங்கள் சொல்ல முடியும். எனவே அன்பானவர்களே, ஆண்டவர் திட்டத்துக்கு ஒப்பு கொடுங்க, அர்ப்பணிங்க, கீழ்ப்படிங்க. அவர் எடுத்து பயன்படுத்துவார், தம் திட்டத்தை நம் மூலமாய் நிறைவேற்றுவார். எங்களோட வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருந்து அநேகருக்கு அனுபவ சாட்சிகளாய் அது மாறுவதாக இருப்பதாக. ஆமென்.